இது என்ன காளைண்ணா?
இது நாட்டு மாடுண்ணே.
நாட்டு மாடு.
நாட்டு மாடு.
ரேஸுக்குள்ளதா?
ரேஸுக்கு ஆ ரேஸுக்கு ஓடும்.
ஆ, வளர்த்தா ரேஸுக்கு வரும்.
வளர்த்தா ரேஸுக்கு ஓடும்.
ஜோடி எவ்வளோண்ணா?
ஜோடி இருபத்தஞ்சாயிரம் சொல்லிட்டு இருக்கேன்.
இருபத்தஞ்சாயிரம்.
ஆமாம், பல்லு போடல, கொடி கண்டு.
பல்லு போடலை. எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
கேள்வி பதினேழு ரூபாய் கேட்டுட்டு இருக்கேன்.
பதினேழு.
ஆமாம், ஒரு பத்தொம்பது ரூபானா கொடுத்துருவேன்.
எவ்வளோ வந்தால் கொடுப்பீண்ணா? பத்தொம்போதாயிரம். உங்கள் செல் நம்பர் இருந்தால் சொல்லுங்கள்.
தொண்ணூத்தெட்டு நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி எட்டு பதினெட்டு நாற்பத்தி நாலு.
இந்த மாதிரி காளை வேணால் வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம்.
ஜல்லிக்கட்டு காளையா?
இல்லைண்ணே, ரேஸ் மாடுக்குண்ணே.
ரேஸ் மாடு.
ஆமாண்ணே.
பல்லு எத்தனைண்ணா?
பல்லு சேர்ந்துருச்சுண்ணே.
சேர்ந்துட்டு ரேஸுக்கு போயிட்டுருக்கு.
ஆமாண்ணே. ரேஸுக்கு ஓட்டின மாடு தானே.
ஆ, எவ்வளோண்ணா?
இது நாற்பது நாற்பத்தஞ்சு ரூபா சொல்லாமண்ணே, நாற்பத்தி மூணு ரூபா கொடுத்துருண்ணே.
நாற்பத்தி மூணாயிரம்.
ஆமாண்ணே.
உங்கள் செல் நம்பர் சொல்லுங்கள்.
செல் நம்பர் தொண்ணூற்றி ஏழு ஐம்பத்தொன்று எண்பத்தாறு அறுபது முப்பத்தி மூணு.
இந்த மாதிரி ரேஸ் மாடு வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம்ண்ணே.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்க?
நாங்கள் மேலே இங்கே தானே தும்மப்படிண்ணே.
நிறைய மாடு வச்சிருக்கீங்களா?
நிறையா மாடு இருக்குண்ணே.
ஜல்லிக்கட்டு காளையா?
ஜல்லிக்கட்டு மாடு, ரேஸ் மாடு, காய அடிச்சது.
ரேஸ் ரேஸ் மாடு.
ஜல்லிக்கட்டுக்கு ஆக முடியாது.
ஆ, ரேஸுக்கு போயிட்டுருக்கு.
ரேஸ் மாடு, மாட்டு ரேஸுக்கா.
ஆ, பல்லு எத்தனைண்ணா?
பல்லு நாலு பல்லு.
ஆ, எவ்வளோ கேள்வி இருக்கு?
கேள்வி நாற்பது ரூபா சொல்லியிருக்காங்க.
ஆ,
நாற்பது ரூபா, முப்பத்தெட்டு ரூபானா மாடு கொடுத்துடலாம்.
முப்பத்தஞ்சாயிரம்.
முப்பத்தெட்டு.
உங்கள் செல் நம்பர் சொல்லுங்களேன்.
எண்பத்தெட்டு ஜீரோ ஏழு பன்னெண்டு ஜீரோ நாலு இருபத்தெட்டு.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்க?
நாங்கள் மலம்பட்டியில் ஈ மலம்பட்டி, மேலூர் மலம்பட்டி.
ஆ, இந்த மாதிரி ரேஸ் காளை வேணா வாங்கிடலாம்.
ஆ, ரேஸ் மாடு வேணும்னா வாங்கிக்கலாம். மாடு வரும், நாங்கள் போட்டால் கூட போட்டு விட்ருவோம்.
ஆ,
இது வந்து தேனி மலை மாடு.
தேனி மலை மாடு.
ஆ, மரமாடு மாடு.
அதுதான் ரேஸ்க்கு நல்லா இருக்கும் அண்ணா.
ரேஸுக்கும் அதனால் வெரசு கூட வரும், வேகமும் கூடும்.
ஆ, செலவு கூட வருமா?
ஆமாம், செலவு மாட்டுக்கு நாற்பது ரூபாய்க்கு மேலேயே செலவு. காய் அடித்து அதில் ஆடம் போடுறது அதுவே கூட வரும்.
அப்படியா? ஆ, வளர்க்குறதுக்கும் செலவு கூட.
அது ஆமாம், இங்கே வந்தால் ரொம்ப குறைச்சி கேட்குறாங்க சந்தையில்.
தேனி மலை மாடு. ஆ, தேனியில் கண்டுவா வாங்கி வளர்த்துட்டீங்களா?
ஆ, கண்டு வாங்கலாம். கண்டா வாங்கினதே, கண்டா வாங்கி வளர்த்தது.
ஆ, நீங்கள்.
முறியே உடனே போட்டேன். உடனே.
எப்படி தம்பி? இல்ல வேணாம் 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 தம்பி. மாடு நல்லா இருப்பாங்க போல. மாடு எப்படிதான்
நீங்க வெளிப்படையாத்தான் விலை சொன்னீங்க, நானும் வெளிப்படையாத்தான் கேட்டேன்.
ஆ இருபத்தி நாலா கூட கொடு, ஆயிரத்தி ஐநூறு சேர்த்து கொடு.
இருபத்தஞ்சாயிரம் சொல்லி ஆறாயிரத்து நானும் இருபத்தி மூணுன்னு சொல்லிட்டு போறதானே
இருபத்தி ரெண்டு ரூபாய்க்கு மாடு கேள்வி, ஆயிரத்தி ஐநூறு சொல்லிட்டு போறானே என்கிட்ட வருவியா? இங்க பாரு, எண்பது மாடு வாங்கி வித்துக்கேன் பாரு, ஆறு நாற்பத்தஞ்சு மாடு வித்துக்கேன், நாற்பது
சும்மா வாயில சொல்றத எடுக்குமானே.
உடனே ஒரு வளப்பாளர் உடனே கறிக்கரையன் கேட்கிறேன் இதுன்ற உடனே
பானீர் மாடு முப்பத்தாயிரம் முப்பத்தாயிரத்துக்கு நம்ம வாங்கியிருக்காங்க.
வாட்சி மாதிரி சொல்லிட்டேன்டா போட.
இல்ல இல்ல வேணாம் வேணாம், இல்ல வேணாம் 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 தம்பி,
அண்ணே வாட்சி மாதிரி சுத்தம் தான் போட.
போனே வாட்சி மதி
வேணாம் தம்பி,
அண்ணே செலவெல்லாம் வேணாம்.
சுத்தானே தரை உடனே போட்டேன்.
வேணாம் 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 வேணாம்
செலவுலாம் வேணாம்னே உடனே போட்டேன்.
அண்ணே செலவெல்லாம் வேணாம்ண்ணே, விடுங்க.
ஆ செலவுலாம் வேணாம்னே உடனே உடனே உன்ட்ட ஒன்று வாங்கணும்னு கேட்டேன்.
தம்பி, சும்மா இருங்க.
உடனே ஏனே இப்படி பிடியாரு பிடிவாதமா இருக்கேனே உடனே போட்டேன்.
அண்ணே ஆளை விடுங்கண்ணே, நாளை பண்ண ஒரு மாடு ரெண்டு வாங்கணும் விடுங்கண்ணே.
வேண்டாம் வேண்டாம்.
அண்ணா நீ போன அங்கிட்டு என்ன அந்த அக்கறை பிரதேசம் போட அக்கறை அந்த டிஷர்ட் என்ன அக்கறை பிரதேசம். அண்ணே அவன் டிஷர்ட் என்ன
ஜல்லிக்கட்டு காளை.
ஜல்லிக்கட்டு காலை இல்லை, ஜல்லிக்கட்டு காலை இல்லை.
ஆ வண்டி மாடு.
ஆமாம், வண்டி மாடு
வண்டி மாடு. பல்லு எத்தனைண்ணா?
நாலு பல்லு.
நாலு பல்லு.
ம்,
உழவுக்கும் பயன்படுத்தலாம்.
ஓரளவுக்கு பயன்படுத்தலாம்.
என்ன விலை சொன்னீங்கண்ணா?
விலை வந்து அறுபதாயிரம் சொல்லியிருக்கு.
அறுபதாயிரம்.
குறவா கேட்குது, ஐம்பது குறவா கேட்குது.
ஆ எவ்வளோ வந்தால் கொடுப்பிய?
ஐம்பதுனா கொடுத்துடலாம், ஐம்பதுனா கொடுத்துடலாம்.
ஐம்பதாயிரம்.
ம்,
உங்கள் செல் நம்பர் சொல்லுங்கள்.
செல் நம்பர்லாம் வேண்டியதில்லைண்ணே.
ஆ
தாலுகா திருக்கலாக்குடி,
ஆ
சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் தாலுகா திருக்கலாக்குடி.
அங்கேருந்து கொண்டு வந்திருக்கியா?
அங்கேருந்து கொண்டு வந்திருக்கோம்.
எத்தனை கொண்டு வந்தியா?
பத்து ஏழு
எத்தனை வச்சிருக்கு? நல்ல ரேட்டுக்கு போச்சா?
கம்மியான ரேட்டு தான் போயிருக்கு.
அப்படியா? எதிர்பார்த்தே கிடைக்கலையா?
ஆமாம்
அதான் வியாபாரம் பார்க்கணும்.
ஆமாம், வியாபாரம் பார்க்கணும்.
கடை சேர்ந்துட்டு அப்படி தானே பல்லு. எவ்வளோண்ணா இது ஜோடி? என்ன விலை?
அறுபது ரூபா சொன்னேன்.
அறுபதாயிரம். எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
கேள்வி நாற்பத்தி எட்டு கேட்குறாங்க.
ஆ எவ்வளோ ஐம்பது ரூபா வந்தால் கொடுத்துருவீங்களா?
ஆ,
உங்கள் செல் நம்பர் சொல்லுங்கண்ணா.
தொண்ணூத்தொம்பது அறுபத்தஞ்சு எண்பத்தாறு எண்பத்தெட்டு தொண்ணூறு.
எந்த ஊருண்ணா?
அலுவல் பக்கம் அழகாபுரி.
ஆ இந்த மாதிரி காளை மாடு வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ, வாங்கிடலாம்.
இது காங்கேயம் வேணா?
இல்லை இல்லை, எரிச்சாதி மாடு.
அண்ணா இது ரேஸ் காளையா?
இல்லை, ரேஸ் மாடு இல்லைங்க, உழ உழவுக்குள்ள மாடுங்க.
ஓ, காங்கேயமா?
நாங்க நாட்டு மாடு.
நாட்டு மாடு. பல்லு எத்தனைண்ணா?
பல்லு ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்லு. ஜோடி எவ்வளோண்ணா?
நாற்பத்தஞ்சு ரூபா சொன்னாங்க.
நாற்பத்தஞ்சாயிரம். எவ்வளோ கேள்வி இருக்கு?
கேள்வி நாற்பது ரூபாய்க்கு கீழே கேட்குறாங்க.
ஆ, கொடுக்கல. உங்கள் ரேட்டு வந்தால் தான் கொடுப்பியா?
ஆமாம்.
உங்கள் செல் நம்பர் சொல்லுங்கள்.
தொண்ணூற்றி மூணு அறுபது நாற்பத்தெட்டு அறுபத்தி ரெண்டு அறுபது.
இந்த மாதிரி காலை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம்.
அண்ணா இது காங்கேயமா? பல்லு எத்தனைண்ணா?
சேர்ந்த மாடு
சேர்ந்து எவ்வளோ சொல்றியாண்ணா ஜோடி?
ஜோடி ஒரு ரூபா சொன்னேன்.
ஒரு லட்சம் ரூபா. எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
எட்டாயிரம் ரூபாய்க்கு. எண்பத்தஞ்சு.
எண்பத்தஞ்சு கேள்வி இருக்கு. தொண்ணூறு வந்தால் கொடுத்துருவியா?
அது இருக்குதான்னு கேட்குறாரு. கொள்ளையடி
இது வண்டி மாட்டாண்ணா?
ஆ வண்டி மாடு மண்ணு மண்ணை அடிக்க விட மாட்டேங்களா போலீஸ்காரர்?
வண்டி மாடா? ஆ
அப்புறம் எப்படி வண்டி மாடு விற்கும்?
ஆ இது எவ்வளோ கேட்காங்கண்ணா?
எவையா? ஆ அம்மா
இது எவ்வளோ கேட்காங்க?
ஒரு வண்டி மாட்டு வியாபாரிங்க, பாப்பாவாடி போயிட்டுக்கானே.
ஆ பாரு பந்தயம் மட்டும் வரேன், அப்படி எடுத்து விடுங்க.
உண்மையாக பெரிய ஆள், வியாபாரத்தில் வந்து பெரிய ஆள், நல்லா கவர் பண்ணுங்க.
இந்த ஆ ஆ ஆ கவரை பாரு எடுங்க. பாண்டாங்குடி.
இது எவ்வளோண்ணா?
ஆ அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்கினேன், இப்போ ஐம்பது ரூபாய்க்கு கேட்குறாங்க.
எவ்வளவு? பல்லு எத்தனைண்ணா?
பல்லு சேர்ந்த மாடு நீங்கள் மாடு, நானும் சேர்ந்த மாட்டேன்.
வண்டி மாட்டில் சிறந்த வியாபாரி.
ஆ சேர்ந்த வியாபாரி, நீ பொச்சு வியாபாரி இல்லை.
சும்மா.
வா.
அண்ணா இது நாட்டு காளையா?
இது கிடமாட்டு காடு, கிடமாட்டு காலம்.
ஆ, கிடமாட்டு காளை.
ஆ
இது வளர்ந்தா எதுக்குண்ணா? விவசாயத்துக்கு வந்து
மஞ்சரட்டு, மஞ்சரட்டுக்கு ஜல்லிக்கட்டு, ஜல்லிக்கட்டுக்காக.
ஜல்லிக்கட்டு காளை குட்டி.
ஆமாம், ஜல்லிக்கட்டுக்கு.
எவ்வளோண்ணா இது? எவ்வளவு?
இது பத்து ரூபா, பத்தாயிரம்.
பத்தாயிரம். என்ன எவ்வளோ நாள் வளர்க்கணும்?
இது இன்னும் ரெண்டு வருஷம் மூணு வருஷம் வளர்க்கணும்.
வளர்க்கணும், ப்ராக்டிஸ் பண்ணணும்.
ஆமாம், பயிற்சி கொடுக்கணும். மூணு வருஷம் மூணு வருஷம் நாலு வருஷம் ஆகும்.
கிட மாட்டுலேருந்து கொண்டு வந்திருக்கிய.
ஆமாம்,
உங்கள் செல் நம்பர் சொல்லுங்க. Cell number.
Cell number என்ன சொல்ல தெரியாத.
அது வாங்கன்னா எங்கே வரணும்? உங்களை எங்கே பார்க்கலாம்?
எங்கே பார்க்கலாம்னா மேலளவு ஏரியா.
ஆ, மேலே உழவு.
ஆ ஆ பேர் வீரனன்.
உங்கள் பேர்? வந்து கேட்டாச்சுன்னா இந்த மாதிரி குட்டி பார்த்து வாங்கி கொடுப்பீங்க.
ஆமாம், மாடு இந்த மாதிரி கண்டு, பெரிய கண்டு, சின்ன கண்டு, எல்லா கண்டுமே வாங்கி கொடுக்கலாம்.
சரி.
விற்கிறதா?
இல்லைண்ணே.
விலைக்கா?
ஆமாண்ணே.
இது விவசாயத்துக்கா வண்டி மாடா?
இது வந்து விற்பனை தானே, வளர்ப்புக்கு தான்.
அப்படியா? பல்லு எத்தனை?
பல்லு பல்லு இன்னும்.
ஆ, என்ன விலை?
விலை வந்து இருபத்தஞ்சி இருபத்தாறுரூவா சொல்கிறோம்.
இருபத்தி ஆறாயிரம். எவ்வளோ கேள்வி இருக்கு? கேள்வி.
இல்லைண்ணே, கேள்வியெல்லாம் எதுவும்.